அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை பற்றி பேசுகிறதாக உள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், என்னிடத்தே என் அடிமை எப்போது நெருங்கி இருப்பது மேலதிக வழிபாடுகளை கொண்டே. அதாவது உயர்வு மிக்க இறைவனை அடைவதற்காக முழுமையான பிரயத்தனத்தில் கஷ்டப்படுதல், இறைவனை நினைத்தல், இறை பற்றி சிந்தனைகளை உண்டு பண்ணல், இவை போன்றவையே மேலதிக வழிபாடுகள் என்பன. இந்த மேலதிக வழிபாடுகள் அவனை யான் மிகவும் உகப்பு கொள்கிற வரையாதல் வேண்டும். அவனை நான் உகந்தேனானால் எந்த காதால் அவன் கேட்கிறானோ அந்த காதாக நான் ஆவேன். எந்த கண்ணால் அவன் காண்கிறானோ அந்த கண்ணாக நான் ஆவேன். எந்த கையால் அவன் சக்தி பொருந்திய வேலை செய்கிறானோ அந்த கையாக நான் ஆவேன். எந்த காலால் அவன் நடக்கிறானோ அந்த காலாக நான் ஆகிவிடுவேன். இங்கே ஹுப்பு என கூறப்படுகிறது குருபு எனும் நெருக்கம் என்பதை காட்டுகிறது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கம் அளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.